இப்போ ஏழாம் வார்த்தைக்குள்ள நான் போகணும், அதை வாசிப்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம்.
இயேசு பிதாவே,
இயேசு பிதாவே
உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்
உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன்.
என்று மகா சத்தமாய் கூப்பிட்டு சொன்னார். இப்படி சொல்லி ஜீவனை விட்டார்.
பாருங்க, பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். முடிஞ்சிருச்சு, எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டப்பா, நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லுவாங்களே வேலை செஞ்சவங்க. அப்போ என்ன செய்யணும்? ஏம்மா சாவியில கொடுத்துட்டியா? அந்த ரூம் சாவியில கொடுத்துட்டு போயிட்டியா? வேலை முடிஞ்சது, சாவி கொடுத்துட்டியா அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஏழாம் வார்த்தை முடிஞ்சிருச்சு. அவர் எல்லா கடனும் நிறைவேற்றிட்டாரு. எதுக்காக வந்தாரு? நிறைவேற்றிட்டாரு. கேரக்டர் முடிஞ்சிருச்சு. அவருடைய பினிஷிங் வந்துட்டாரு. வேஷத்தை கலைக்கணும் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஏழாம் காரியத்துக்கு அவர் என்ன செய்றாரு? பிதாவே எனக்கு கொடுத்தீங்களா ஆவி, நான் வா இதை செஞ்சு முடிக்கணும், செஞ்சு முடிச்சிட்டேன், இந்தா இந்த ஆவியை ஒப்புவிக்கிறேன். இந்த உலகத்தில் வாழ்கிற நம்ம, நம்ம கொடுக்கப்பட்ட உயிர் ஆவி, நம்ம கொடுக்க ஆசீர்வாதம் சரியா பயன்படுத்திட்டோம். ஆண்டவரே என் க என்னுடைய ஆவி உங்க கையில் ஒப்புவிக்கிறேன், என்ன எடுத்துக்கங்க அப்படி சொல்ல முடியுமா? இன்னைக்கு ராத்திரி வேண்டாம் வேண்டாம், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம உயிர் போக போகுது அப்படின்னு வச்சுக்கோங்க. யாராவது தைரியமாக ஏற்றுக்குமா? ரட்சிக்கப்பட்ட பாஸ்டர், பிஷப், போப்பு யாரா இருந்தாலும் சரி, பதினஞ்சு வருஷம் கூட்டி கொடுத்தனா ஓகேன்றுவான். இந்த பத்து நிமிஷம் உயிர் எடுக்கப்படும் சொன்னா, ஆண்டவரே நான் தயாராக இருக்குன்னு சொல்றதுக்கு எந்த மனுஷனும் உலகத்தில் இல்லை. ஏன்னா உண்மையா அவன் என்ன செய்யல, வேலையை அவனுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை முடிக்கல. உனக்கு கொடுக்கப்பட்ட கடமை நீ முடிச்சிட்டியா என்பது இயேசு என்ன செஞ்சார், இந்த கடமையை முடிச்சிட்டார். முடிச்சதுக்கு அப்புறம் சொல்ற வார்த்தை தான், பிதாவே என்னுடைய சாவி, என்னுடைய ஆவி உன் கையில ஒப்புவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா யோவான் எழுதின சுவிசேஷத்துல பத்தாம் அதிகாரத்துல பதினேழு பதினெட்டு வசனம் வாசித்தீங்கன்னா, நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படி அதை கொடுக்கிறபடினால் பிதா என்னில் அன்பா இருக்கிறார். என்னைக்கு அது உயிர் சாகுமா? உயிர் சாகுதுன்னா அது உயிரா இருக்காது, உயிருக்கு அழிவில்லை. அதனாலதான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவன், நித்திய ஜீவன், அழிவில்லாத ஜீவன். இப்ப என்ன செய்து அந்த ஜீவனை அவர்தான் கொடுத்தார தவிர்த்து ரோம பேர்சவர்கள் அடித்து அவரை கொடுமைப்படுத்தி கொள்ளல.
ஒருவேளை அப்படி கொண்டிருந்தா கடவுளை கொன்ன மாதிரி இருக்கும். என் தேவனை மனுஷன் அடிச்சு கொண்டு போட்டான்னு சொல்லியிருப்பாங்க. புரியுதா உங்களுக்கு? அடிச்சு தொங்க தார தார அடிச்சு அவர் அடி வாங்கினமோ எவன் அடி வாங்கியிருக்க மாட்டான். அவ்வளோ அடி அடிச்சு எவ்வளோ அடிச்சாலும் தாங்குறாரு. அவ்வளோ அடியும் தாங்கிட்டு அவனால் உயிரெடுக்க முடியல. அவனுக்கு யோசிக்கிறாங்க, என்னடா உயிரெடுக்க முடியலன்னு. அந்த சிலுவையில் அவதான் ஆவியை ஒப்புவிச்சார். ஏன்னா அது பிதாவிடத்துல பெற்றுக்கொண்டார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ள மாட்டான், நானே அதை கொடுக்கிறேன். அதை கொடுக்கிறபடினா கொடுக்கவும் அதை அது எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு. நான் பிதாவிடத்துல பெற்றுக்கொண்டேன். அப்போ இயேசு கிறிஸ்துவை ஒரு மனுஷனும் கொல்ல முடியாது, உன்னையும் சேர்த்தா. தேவன் தம்முடைய ஆவியை அனுப்பம் எடுத்துக்கொள்ளாம ஒருத்தனும் உன்னை செய்ய முடியாது. மரணம் உன்னை கண்டு விலகி போகும். சாகலான்னு விரும்புவ, மரணம் வராது, உன்னை கண்டு விலகி இருக்கும். ஆனா அந்த ஜீவனை காப்பாற்றணும்னு நினைக்கிற பாரு, அன்னைக்கு தூக்கிடுவார். அப்ப என்ன ஆயிரும்? உயிர் அவ்வளவுதான். இயேசு கிறிஸ்து அந்த சிலுவையிலே அவர் அந்த ஆவியை ஒப்புவிக்கிறார்னா அது யார்கிட்ட வாங்கிட்டார்? பிதா சமூகத்திலே ஒப்புவிப்பது. கொடுக்கும் எனக்கு அதிகாரம் உண்டு. அப்ப யாரும் அவர் கொல்ல முடியுமா? யாரும் அவர் கொல்ல முடியாது. ஏன்னா ஒரு நாளும் ஜீவனுக்கு அழிவே இல்லை. நானும் ஜீவனை கொடுக்க வந்தேன், அது பரிபூர்ணப்படவே வந்தேன். அப்போ அவர் ஜீவனை கொடுக்கதான் வந்தார், கொல்ல வரல. ஜீவனை கொடுக்கும்படி வந்தார். எதுக்காக ஜீவனை கொடுக்க வந்தார் அப்படின்னா, உலகம் பாவத்துக்குள்ளாய் கடந்த போது வேதம் சொல்லுது, நீங்கள் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளையும் அன்பு கூறாதிருங்கள் அப்படின்னு சொல்லி வேதம் வாசிக்கிறீங்களா? ஒருவன் உலகத்திலும் பாருங்க, குட் ஃப்ரைடே இன்னைக்கு வேலைக்கு போயிருக்கிறோம், தரித்திரம் தீர்ந்துருச்சா? சிந்திச்சு பாருங்க. சொந்த வேலை செய்கிறோம், தேவன் இது விரும்புவாரா? ஒரு நாள் தேவனுடைய காரியங்கள் சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். சனி ஞாயிறோ தேவர் விசேஷ பிரேரணம் நம்ம வரமாட்டாங்கிறோம், நம்ம செல்ஃபிஷ். ஆனால் ஆசீர்வாதத்துக்கு மட்டும் பாஸ்டிங்கு, கண்ணீர், போராட்டம், ஜெபம். எப்படி இது ஒரு சுயநலமா இல்லையா? நன்றி அறிவோடு இருக்கணுமா இல்லையா? நம்ம ஆண்டவர் நமக்கு ஜீவனை கொடுத்துக்கிறாரு, வாழ்க்கை கொடுத்துக்கிறாரு, தொழில் கொடுத்துக்கிறாரு. கொடு உன் ஆண்டவர் நீ என்ன கொடுத்த?
சில நேரத்தில் நம்ம உபயம் செஞ்சால் கூட பேனில் எழுதுறான், இவர் கொடுத்தது. இந்த டியூப்லைட்டில் இந்த பார்த்துருப்பீங்களே, டியூப்லைட்டில் இவரோட உபயம் போட்டிருக்கும், பேனில் போட்டிருக்கோம், சேரில் போட்டிருப்பான். அது உபயமே இல்லாதது. நமக்கு உபயம் நினச்சிருப்போம், அது உபயமே இல்லாதது. கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். மனுஷர் காணுக்க முடியாத காரியங்கள். அப்போ வேதாகமம் நமக்கு சொல்லுகிற ஒரு காரியம், மனுஷன் கெட்டு போயிட்டான். தப்பு செஞ்சவங்க தான் அதுக்கு பரிகாரம் தேடணும். தெரியுமா உங்களுக்கு? யாருனால பாவம் உண்டாச்சோ அந்த பாவை நிவர்த்தி செய்வதற்கு ஆதாமை படைத்தது யாரு? இறைவன். அவன் செஞ்ச தப்புக்கு யார் தண்டனை ஏத்துக்கணும்? படைச்சவர் தான் ஏத்துக்கணும். நீ செஞ்ச பாவத்துக்கு நீ தான் தண்டனை ஏத்துக்கணும், வேற ஏத்துக்க மாட்டான். அப்போ உலகம் பாவத்துல இருந்துச்சு. இந்த பாவத்தை மீட்டெடுக்கும்படி இயேசு இந்த உலகத்து வருவதற்கு முன்னாடி பிதாவானவர் அழகா சொல்லுது, இந்த உலகத்தை நேசித்தார். சபிக்கப்பட்ட உலகத்தை என்ன படைச்ச உலகம் சாபமாயிருச்சு. மனுஷனால பூமி சபிக்கப்பட்டுருச்சு. இந்த பூமி சபிக்கப்பட்ட பூமி ஆசீர்வாதம் மாறணும். அப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா தேவனே வந்து ரத்தம் சிந்தோணும். ஏன்னா அவர் தான் படைச்சாரு அப்படின்னா அப்படின்னு சொல்ற யோவான் சுவிசேஷத்துல மூணு பதினாறு சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை, நல்லா கவனிங்க, ஒரு தப்பு செஞ்சுட்டா தண்டனை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு அப்பா வருவாங்க. பார்த்துருக்கீங்களா? என் பையன் தெரியாம பண்ணிட்டாப்பா, அது என்ன பனிஷ்மெண்ட்டோ இல்லை பணமோ கிரையமோ நான் செலுத்திடுறேன், விட்டுருங்க பையன், அப்படி தான் சொல்லுவாங்க. தம் பிள்ளைகள் தப்பு செஞ்சா நம்ம என்ன சொல்லுவான்? பாருங்க, பையனை திட்டாதீங்க, அடிக்காதீங்க, பேசாதீங்க, நான் அதுக்கு என்ன கிரையமோ செலுத்திடுறேன் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் என் மகனை கொடுக்குறேன் அப்படின்னு நிறையா கொடுப்போமா? சிந்திச்சு பாருங்க. வேதம் சொல்லுது, தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படி அவரை தந்தருளி உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அப்ப ஆண்டவர் மனுஷனா வந்து மனுஷன் செய்த தப்ப மனுஷன் பாவம் செய்து பாவ சாயலாய் மாறினான். அவனை படைத்தது தேவ சாயலை படைத்தார். அவன் பாவ சாயலா மாறினான். அந்த பாவ சாயலை கலைப்பதற்கு தேவன் தன்னுடைய சாயலை கலைக்கிறார். ஒன்று தீமோத்தேயு மூணு பதினாறு சொல்ல, தேவன் மாம்சல வெளிப்பட்டார். இப்ப சாதாரண மனுஷனா வராரு. அவருக்குள்ள எல்லா உணர்வுகளும் உண்டு, எல்லா நிலைகளும் உண்டு. சொல்லப்போனா அவர் எல்லா உணர்வுகளும் உண்டுன்னா உங்களுக்கு புரியும். அவருக்கு சாப்பிட்றது, உட்கார்றது, எழுந்திருக்கிறது, அவருடைய மைண்ட் நம்ம என்ன சிந்திக்கிற எல்லா மனுஷன் அப்படின்னா மனுஷனுக்குள்ள என்ன ஆசை பாசை ஏக்கம் எல்லாம் இருந்துச்சு. அதான் மாம்சக்கிரியை, ஆவிக்கிரியை, ரெண்டுக்கும் போராட்டம். அப்படியானால் வேதம் சொல்லுது, தேவன் தமிழ் ஒரே பேரான குமாரனை எதுக்கு கொடுத்தாரு அப்படின்னா, ஆவிங்கிறது எது? உயிரா? உயிரா இல்லையா? ஆவி வேற உயிர் வேறயா?
ரெண்டும் ஒண்ணுதான்.
ஆமாம், ரத்தமும் உயிரும் ஒன்றா வேற வேறையா? பார்த்தீங்களா? இது திருத்துவ மத மூணாவது மத சில பேர் தெரியும். ஏன்னா லேவியராகமம் பதினேழாம் அதிகாரம் பதினோரு வசனம் சொல்லுது, மாம்சத்தின் உயிர் ரத்தத்தில் இருக்கிறது, அதை நான் உங்களுக்காக ஆத்மாக்களுக்காக பாவ நிவர்த்தி செய்யும்படி, ஆத்மாவுக்கு பாவ நிவர்த்தி செய்வது ரத்தமே சொல்லி பாவ நிவர்த்தி செய்யும்படி கட்டளையிட்டார். இப்போ பலிபீடத்தில் ரத்தம் செலுத்தணும் அப்படின்னு தான் அன்றைக்கு என்ன சொன்னா, வெள்ளாட்டு கடை இளங்காட்டு கடை மாதிரி ஆடுகளை பலியிட்டு பாவ நிவர்த்தி செஞ்சுட்டான். ஆனால் அவன் தொடர்ந்து செஞ்சுட்டே இருந்தான். அப்போ ஆண்டவர் பார்த்தாரு, என்னடா இது நிறைவேறலன்னு போதுதான் ஒரு ஸ்கீம் போடுறாரு. வாசிப்புமா, கலாத்தியர் எழுதின நிருபத்தில் நான்காம் அதிகாரம் அஞ்சாம் வசனம், கலாத்தியர் நாலு அஞ்சு. காலம் நிறைவேறின போது ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவரும் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்மானவராகிய தம்முடைய குமாரனை அனுப்பினார் அப்படின்னு சொல்லுது. அப்போ நல்லா கவனிங்க, காலம் நிறைவேறினா என்ன காலம் நிறைவேற வேண்டும்? எல்லாத்துக்கும் ஒரு காலம் உண்டு, விதைக்க ஒரு காலம் உண்டு, அறுக்க ஒரு காலம் உண்டுங்கிறது போல இப்ப தேவன் வந்து ரத்தம் முழுவதும் இந்த பூமியில சிந்தணும், சிந்தி இந்த மக்களை மீட்டெடுக்கணும் அப்படின்னு தேவன் தம்முடைய குமாரனை ஜீவனை கொடுக்கும்படி அனுப்புகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ உதாரணமா இயேசு கிறிஸ்து இப்ப மரிக்கணும், காலம் நிறைவேறின போது, நல்லா கவனிங்க, எந்த காலம் நிறைவேறின போது அப்படின்னா இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்து ரத்த சிந்தணும்னா எல்லா ரத்தத்தையும், டோட்டல் ரத்தத்தையும் பூமியில சிந்தணும். ஒரு ரத்தம் இல்லாம செத்தாதான் ஒரு சத்தத்துக்கு அடையாளம். ஏன்னா ரத்த உயிர் கொஞ்சமாக தான் இருக்கும், ரத்தம் இருந்துச்சுன்னா உயிர் அங்க இருக்குது. மொத்த ரத்தத்தையும் பூமிக்குள்ள சிந்தணும், பலிபீடத்துல சுத்தணும் சிலுவையில. அப்போ அந்த ரத்தத்தை சிந்துவதற்கு கொடிய தண்டனை கொடுக்கிற ஒரு சாம்ராஜ்யம் வர வேண்டும். கொடிய சாம்ராஜ்யம் வருவதற்காக காத்திருந்தார். மகா அலெக்சாண்டர் உலகத்தை ஆண்டான். அவனுக்கு அப்புறம் ஒருத்தன் இப்படியா இருந்தது. கடைசி ரோம பேரரசு அவர்கள் வந்தாங்க. உலகத்திலேயே அதிகமா தண்டனை கொடுக்கிற கொடிய தண்டனை, கோரமா தண்டனை, மிகவும் வேதனைப்படுத்தி கொள்ற ஒரே அரசாங்கம் எதுன்னு எது? ரோம பேரரசு தான். என்ன செய்வானுன்னா, அவங்க கிரவுண்ட் வச்சிருப்பாங்க. எவனா தப்புனிட்டா நாலு சிங்கத்தை விட்டு ஒருத்தனை விட்டு போட்டு எல்லாரும் உட்காந்து வேடிக்கை பார்ப்பாங்க, இந்த சிங்கம் எப்படி சாப்பிடுதுன்னு அவனை.
ஒரு மிருகத்தை விட்டுட்டு கையில் எதுவும் கொடுக்க மாட்டாங்க, தப்பிச்சு ஓடுவான், அது அடிச்சு தப்பிச்சு தான் வெளியே வரணும், எல்லாம் லாக் பண்ணிடுவாங்க, நாலு பக்கம் பாதி. இப்படி கொடிய தண்டனை கொடுக்குறவங்க இருந்துச்சு. இயேசு கிறிஸ்து ஏன் சிலுவையில் மரிக்க வேணும்? உதாரணமா அவர் தலையை வெட்டியவங்க ரத்தம் செஞ்சிருக்குமா? ரத்தம் வந்திருக்குமா? ஆனா ஃபுல் ரத்தம் வந்துருமா? முழு ரத்தம் வந்துருமா? வராது. கல் எடுத்து அடிச்சா, தூக்கில தொங்க விட்டா, அப்போ என்ன செய்யணும்? சிலுவையில் அறையணும்னு சொல்றாங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து ரத்தம் இந்த பூமி முழுவதும் சிந்தப்பட வேண்டும். அப்படி என்றால் தண்டனை கோரமாகவும் கொடுமையாகவும் இருக்க வேண்டும். அதுக்காக காத்திருந்தார். நானூறு வருஷம் இருண்ட காலம். ஏசாயா தீர்க்கதரிசி சொன்ன காலத்திலிருந்து அவர் பிறக்க வேண்டிய காலத்துக்கு எத்தனை காலம்? அந்த சாம்ராஜ்யம் மாறி வருவதற்கு இயேசுவின் பிறப்பு, சொல்லப்பட்ட பிறப்புக்கும் அவர் பிறப்புக்கும் இடப்பட்ட காலங்களில் காலங்கள் நிறைவேற இயேசு காத்திருக்கிறார். எதுக்கு சார், எதுக்காக காத்திருக்காரு? நாளைக்கு என் பர்த்டே, நாளைக்கு என் வெட்டிங் டே, காத்திருக்குமா இல்லையா? நாளைக்கு உன் டெத் டே, காத்திருப்பியா? தூங்கிருவே. அவர் வெயிட் பண்ணி காத்திருக்கிறாரு, அதை நிறைவேற்ற காத்திருக்கிறார். இப்போ நான் இப்படி தான் சாக போறேன்றது அவருக்கு நல்லா தெரியும். இயேசு கிறிஸ்துக்கு உலகத்திலேயே மிகவும் கொடிய கோரமான மரணத்தை உண்டாக்கக்கூடிய கொடிய பயங்கரமான ஆயுதங்களை கொண்டு தண்டிக்கிற ஒரே அரசு ரோம சாம்ராஜ்யம் தான். கொடிய மரண தண்டனை என்று சொன்னா என்ன தெரியுமா? அது சிலுவை மரணம் தான். அது சிலுவை மரணம் என்பது ஒரு நபர் சிலுவையில் ஆணி அடிக்கப்பட்டு மூன்று நாள் உயிரோட துடித்து கொண்டே சா இருப்பார். மூணு நாள் நாலு நாள் ஆயிரும் சாகருக்கு. அந்த சிலுவையில் அடிச்சு தொங்க போயிடுவானுங்க. கழுகு வரும், யாரும் இருக்க மாட்டாங்க, அவர் பிடுங்கும், சாவு வராது. ஐயோ ஐயோன்னு சிலுவையில் கத்திட்டே இருக்கணும். அதுக்கு முன்பாக ஒரு சிலுவை குறித்து பார்க்கணும். சிலுவை மூன்று விதமான சிலுவைகள் இருந்துச்சு ரோம பேரரசுல. ஒன்று நம்ம எப்பவும் பார்க்குற ஒரு சிலுவை, இப்போ சிலுவையெல்லாம் பார்க்கறது போல ஒரு சிலுவை. அப்போ அந்த சிலுவையிலேயே பார்த்தீங்கன்னா ஒய் வடிவத்தில் ஒரு சிலுவை இப்படி இருக்கும் சிலுவை, இன்னொன்று இப்படி சிலுவை, ஒன்று நேர்குச்சி சிலுவை, மூன்று சிலுவை இருக்குது. இப்போ நம்ம அந்த சிலுவையில் நபர் அறையும் போது, சிலுவையில் அறையும் போது ஒரு தண்டனை கொடுப்பாங்க. சிலுவை போனோன்னு ஆணி அடித்து தொங்கிட்டு மாட்டாங்க. சிறைசாலைகள் மூன்று வித சிறைசாலைகள் ரோம சாம்ராஜ்யத்தில் இருந்துச்சு. பிலாத்து அரண்மனையில் உள்ள சிறையில் இயேசு வைக்கப்பட்டார். அது சின்ன ஒரு கூடாரமாக இருக்கும், நாய்க்கு கூடு கட்டுறோமில்ல அது மாதிரி சிறை இருக்குமா. அதில் இயேசு விடிய விடிய உட்கார்ந்து இருந்திருக்கிறார். சர்வ லோகத்தம் படைச்சவர் அடக்கி ஆழ்ந்து உட்கார்ந்துருக்கிறார். முடிஞ்சது. ஏன்னா இவர் அரசாங்கத்துக்கு விரோதமாக நடந்து கொண்டார். திருடனவன் அவனுக்கு வேற சிறை. புரியுதா உங்களுக்கு? இப்போ இயேசு கூட்டு போகிறாங்க. கூட்டு போகும்போது சிலுவையில் அறையப்படுறவங்களுக்கு கொடுக்குற தண்டனை முப்பத்தி ஒன்பது முறை வாரினால் அடித்து உடம்பை கிழிப்பார்கள்.
அப்படி ஒரு குண்டு கொக்கி இருக்கும். ஓங்கி அடிச்சு அந்த குண்டு அடித்தோன்னே அந்த சதை என்ன ஆயிரும், லூஸ் ஆகும்ல, இந்த கொக்கி உள்ளே மாட்டிடும். இப்படி இழுத்தா அந்த சதையை அப்படி கீறி இழுத்துட்டு வரும். சதை பிஞ்சு உழுகும். அப்படியே முப்பத்தொம்பது அடி, ஒன்பது நாற்பது அடி, ஒன்று குறை முப்பத்தொம்பது அடி அடிக்கும்போது உடம்புல ரத்தமெல்லாம் வெளியே வரும். பத்தாதுக்கு கையில் ஆணி அடிக்கிற மேலே ஓட்டை போட்டுருவாங்க. ஆணி வச்சு கையில் அடிச்சிருவாங்க ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் மரத்தை அடிப்பாங்களாம். ஏன்னா அந்த கை செட் ஆகாது, இழுக்கணுமே, அதனால ஓட்டை போட்டுருவாங்களாம். இந்த ஜாயிண்ட் தான் நீ நினைக்காம இங்கே இல்லை, ஏன்னா இதில் எலும்பு இருக்குது, நீதிமான எலும்பு இங்கே அடிச்சு எலும்பு முறிஞ்சிரும். அந்த ஜாயிண்ட் அடிச்சது நிற்கும் பாடி. அப்படி சிலுவையில் அந்த ஆணி அடிக்கும்போது அப்படியே ஓட்டையை அந்த ஓட்டையில் மாற்றி இழுத்து கட்டி இழுத்து இந்த சைடு அடிச்சிருவாங்க. இங்கே ஆணி அடிச்சிட்டாங்க, இது கை எட்டு அது விட மாட்டான், வலிக்கு இழுப்பாங்கல்ல, அதனால கையை இழுத்து அந்த பலகையில் ஓட்டை இருக்கும், அந்த ஓட்டையில் வச்சு அடித்து இப்படி மடக்கி விட்டுருவாங்க. இயேசு கிறிஸ்து நிர்வாணமாய் சிலுவையில் அறையப்பட்டார். இப்போ சிலுவையில தொங்கி கொண்டு இருக்கிறார். சிலுவையில தொங்கி இருக்கும்போது சிறிது நேரத்துல இருந்து ரத்தம் அடிச்சு பிச்சு சதையை பிச்சுட்டாங்க. ரத்தம் தார தாரையா ஊத்தி இருக்குது. கையில இருந்து ஓட்டையில வடியுது, காலில் இருந்து ரத்தம் வடியுது, உடம்புல இருக்கிற மொத்த ரத்தம் வந்து கொண்டு இருக்குது. உன்னுடைய பாவத்துக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நம்முடைய மீறுதலுக்காக. ஆனா இந்த இயேசு நம்ம ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கிறோம். இந்த இயேசுவோட வார்த்தைக்கு கீழ்ப்படிய மாட்டோம். இந்த இயேசுவை, நமக்கை பலியான இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியும். ஆயிரம் காரணத்தை கட்டிட்டே தெரிஞ்சுட்டு இருக்கிறோம். உண்மையா இல்லையா? ஆயிரம் காரணம் பொய், சுயநலம், சுய இச்சை, சுய காரியம் நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். நமக்கு சுயநலமே இல்லாத ஒரு தெய்வம் அந்த சிலுவையில தொங்கிட்டு இருக்குது. சிந்திச்சு பாருங்க. ரத்தம் வடிகிற போது கொஞ்ச நேரத்துல இந்த வடிகிற ரத்தம் என்ன என்ன உறைஞ்சிரும். உறையுமா இல்லையா? அப்போ உறையும் போது தான் காடியை கொடுத்தார்கள்னு சொல்கிறோமில்ல, அவங்க அந்த காடியில் ஒரு திரா ஒரு திராவியத்தை வச்சுருப்பாங்களாம். அதில் தொட்டு அந்த காடியை தேய்ச்சி இந்த உடம்புல அந்த க ரத்தம் கசிது பாருங்க, அங்கே தேய்ப்பாங்களாம். எதுக்கு தெரியுமா? அந்த ரத்தம் கட்டி ஏறக்கூடாது. அப்படி தேய்க்கும் போது எரியுமாமா, ஐயோ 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 வலிக்குதே வலிக்குதுன்னு கத்துவாங்களா மலை மேலே. இயேசும் கத்தினார். மனுஷனா தானே இருந்தாரு, உனக்காக தான் கத்தினாரு. ஆனா துணிகரமா பாவம் செய்யற, துணிகரமா நடந்துக்கிற, உன் சுய இச்சை, உன் சுய குடும்ப, சுய வாழ்வே தான் எதிர்பார்த்துருக்கிற. என் தொழில், என் குடும்பம், என் வீடு, என் வாழ்க்கை, என் நண்பன், என் சொந்த பந்தம், என் பணம், என் காசுன்னு வாழ்ந்துருக்கிறோம். ஆனா எந்த பிரதிபலம் இல்லாம உனக்காக சிலுவையில் தொங்கினார். அப்படி அப்படி தேய்க்கும் போது கதறும் போது மூணு நாள் ஆள் மாத்தி ஆள் மாத்தி தொடச்சி தேய்ச்சிருப்பாங்க. அப்படி துடிக்கும் போது வலி கத்தி தேய்ச்சிட்டே இருப்பாங்க. மூணு நாள் அப்படி கத்தி கத்தி அந்த ரத்தம் உறைய விடாம தேய்ச்சிக்கிட்டே இருப்பாங்களாம்.
இயேசு உனக்காக எனக்காக அந்த ரத்தம் வடியும் போது, அது தேக்கும் போது ரத்தமாக தான் வருமாமா. என்ன ஆயிரும்? அந்த கட்டி ஆகாது. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? சின்ன காயப்பட்டோன்னே இந்த கல்லீரல் நம்மளுக்கு தெரியுமா, அது கட்டளிடுமா மூளைக்கு, ஏய் ஓட்டையாயிடுச்சுடா, ரத்தம் போயிட்டு இருக்கு, பிளாக் பண்ணுனா நம்ம சரீரத்தில் ஒரு இது ஆரம்பித்து அப்படியே இது பண்ணுமாமா, பேஸ்ட் பண்ணி மறைச்சிருமாமா, அந்த அந்த ஹோல்ஸை மறைச்சிருமாமா, ரத்தம் போகக்கூடாதுன்னு. ஏன்னா ரத்தம் போனால் செத்து போயிடுவேன். நம்மளை காப்பாற்றுற கல்லீரலுக்கு நிறைய பங்கு இருக்குது. இப்போ இயேசுவுக்கு ரத்தம் போகுது, அந்த ரத்தம் ஸ்டாப் பண்ண அந்த வேலை செய்யுமா இல்லையா? இருந்தாலும் எது தேக்கிறான்? ரோமர்கள் மொத்த ரத்தத்தை உருவிடுவாங்க. ரத்தத்தை உருவி எல்லாத்தையும் சிந்த வச்சு உனக்கு பயங்கர கொடூரமா கத்துறதை பார்த்து கைதட்டி சிரிப்பார்கள், நகைப்பார்கள். இன்னைக்கு சர்ச்சுக்கு போனால் நம்ம அவங்கள நமக்கு ரத்த சிந்தனை ஆளுக்கு வராமல் சிரிக்கிறோம். சர்ச்சு முடிச்சுன்னு ஓடி போயிடுறோம். நமக்கு திங்கிறதுக்கு சம்பாதிக்கிறதுக்காக என்ன செய்கிறோம்? நம்ம வேலையே பார்த்துட்டு இருக்கிறோம். கர்த்தர் மேல நம்ம என்ன செய்யலை, கவனமே செலுத்துற. நமக்கா ஜீவனம் கொடுத்து ஆண்டவர் மேல அக்கறை இல்லை. நான் பொழைச்சணும், இவ்வளோ நாள் பாடுபட்டமே, சேர்த்தணுமே, பிரச்சனை தீர்த்துட்டுமா? நீ பிறந்திருந்தும் தாய் தகப்பன் சொந்த பந்த உறவு அத்தனை சன்னதியும் வந்து உன் கடன் பிரச்சனை வேதனை தீர்ந்துருச்சா? சிந்திச்சு பாருங்க. ஏன் தீரல? நீ மாம்ச முயற்சி பண்ணிட்டு இருக்கிற, தேவனுடைய திருத்துக்குள் வரல. அவர் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்ற வந்தவர். அதனால ஜீவனை கொடுக்கிறவன் மறுபடியும் அடைந்து கொள்ளுவான், ஜீவனை விரும்புகிறவன் அது இழந்து போவான். நீ உயிரை காப்பாத்திக்கலாம், கௌரவத்தை கௌரவம் எல்லாத்தையும் பிடிங்கிருவார். வேதம் சொல்லுது, நான் இல்லை. அப்படியானால் மூன்று நாட்கள் முன்பாக அவர் சாக வேணும்னு சொன்னா கால் எலும்பு முட்டி எலும்பு உடைச்சிருவாங்க. உடைச்சா இந்த பாடி தொங்கிரும். தொங்குனா வெயிட் இழுத்தோன்னு செத்துருவாங்க. அப்போ அது பெரிய ஓய்வு நாளுக்கு சமயமாக இருந்தபடினால எல்லாத்தையும் காலை அடித்து உடச்சிட்டு வருவாங்க. அப்படி இந்த கால் முட்டி எலும்பு உடைச்ச உடனே இந்த உடம்பு தொங்கும் இல்லை, அப்புறம் இழப்பு வரும், மூச்சு அப்படிங்கும்போது ரத்தம் செய்ய உடம்பு இருக்கிறதெல்லாம் வெளியே வரும். ஐயோ ஐயோ எரியுது. யாராவது உடம்பு சரியில்லாம சொல்லும்போது இது ஏன்டா அப்படி கத்திட்டு இருக்குது, தாங்கவே முடியலன்னு சொல்கிறோமே. உனக்காக எனக்காக ஒருத்தர் கத்திட்டு இருக்கிறாரு. ஒன்னே நமக்கு அந்த ஒரு நாள் வரல பாருங்க. ஏ அவர் கத்துறாரு, ஐயோ எரியுது. யார் கத்துறா? இதையெல்லாம் பிதா பாப்பாரா? இந்த மாதிரி கொடுமையை நம்ம அப்பா பார்ப்பாங்களா? ஐயோ இந்த கொடுமை தாங்காதுங்க, என் பையனை கருணை கொலையாக பண்ணிருங்க, என் மனைவி பிள்ளை கருணை கொலை பண்ணிருங்க, அவங்க துடிக்க தாங்க முடியாது. எத்தனை சொல்றதுக்கு கேட்டிருக்கீங்களா? இங்க துடிச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இரண்டு கள்வருடைய முட்டி எலும்பு உடைக்கப்பட்டுச்சு. இயேசுட்டு வந்தபோது மரித்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் இவ்வளவு சீக்கிரத்தில் மரித்து போனது உண்மையா என்று அறிந்து கொள்ள விழாவில ஈட்டில குத்துறாங்க.
விழாவில் ஈட்டில் குத்தின போது ரத்தமும் நீர் வந்துச்சு. குத்துன ரத்தம் தானே வந்திருக்கணும், நீர் எப்படி வந்துச்சுன்னு சொன்னா, எல்லா ரத்தம் வந்ததுக்கப்புறம் உடல்கள் உருகுழியும் தெரியுமா உங்களுக்கு? நீராக வரும், பாடி கொஞ்சம் நேரம் தண்ணி மாதிரி வரும், பார்த்துறீங்களா? இப்போ இயேசு என்ன செஞ்சிட்டாரு? இறந்துட்டாரு. இப்போ அவர் பாடி இருந்து என்ன செய்யுது? அப்போ இயேசு சாகலன்னு சொல்ல முடியாது. ரத்த நீர் வந்த காரணம் ரத்தம் நின்று போச்சு. இப்போ தண்ணி வருது விழாலேருந்து, ரத்தம் நீர். அப்போ அவர் என்ன சொல்லிட்டாரு? ஈட்டில் குத்துன போது குத்தும் போது ரத்தம் நீர் வெளியே வந்தது. ரத்தம் வருகுதே, சரி எப்படி நீர் வருகுது என்றா ரத்தம் முழுவதும் வெளியே வந்ததுக்கப்புறம் அந்த உறுப்புகள்லாம் சேர்ந்து போகுது. அப்படி கொடுமையான தண்டனை கொடுக்கிற அரசு தான் ரோம பேரரசு. இதுக்குத்தான் காலம் நிறைவேறிய போது ஸ்திரீகிடத்திலே பிறந்தவரும் இயேசு கிறிஸ்து. பினிஷ் பண்ணிட்டார் தான் நீங்க சொன்னீங்க. நான் இப்போ ஆரம்பிச்சில் பேசிக்கிறேன். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? அவர் காத்திருக்கிறாரு. இந்த தண்டனையில அவர் ஏற்றுக்கொள்றதுக்கு அவர் தன்னை என்ன செஞ்சுருக்கிறாரு? ஆயத்தம். அப்படி சொல்லலாமா? அது தன்னை ஆயத்தமா இருக்கிறாரு. தாடி முடி பிடிப்பாங்க, கன்னத்தில் அரைவாங்க, கொட்டுவாங்க, கண்ணை முடி கொட்டுவாங்க, குச்சு முள்முடி சூடி பிடி கோ கோல்ல அடிப்பாங்க. இத்தனையும் அவர் என்ன செய்வாரு? சகிப்பாரு. அப்போ ரோம பேரரசு தண்டனை கிடைச்சது, ரத்தம் சிந்திட்டாரு. ஏன்னா ரத்தம் சிந்தது இல்லாமல் பாவமன்னிப்பில்லை. அப்போ நானோ ஜீவனை கொடுக்க வந்தேன்னு சொன்னார்ல, அந்த ஜீவனை இப்போ முடிஞ்சிருச்சு, சாக போறாரு, உயிர் போக போகுது. ஏசு சொல்றாரு, பிதாவே என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். இப்போ அவர் இறந்துட்டார். புரியுதா உங்களுக்கு? எப்படி இறந்தாரு? ஒரு கொடிய தண்டனையை யாருக்காக ஏற்றுக்கிட்டாரு? உன்னுடைய பாவங்களே, உன் அக்கிரமங்களை வேதம் சொல்லுதா? இன்னும் துணிஞ்சு பாவம் செய்கிறோம், இன்னும் அக்கிரமா வாழ்றோம், இன்னும் நான் இப்போ என்ன செய்றோம்? யார் சிலுவையில் அறையிறா? நான் தான் அவர் சிலுவையில் மனம் திரும்பாத போது நான் தான் அவர் சிலுவையில் அறையிறேன். அப்புறம் வந்து நான் பரிசுத்தவானேன்னு ஆண்டவர் பிள்ளைகள்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? ஒவ்வொரு நாள் இது உணர்வு இருக்குமானால் அந்த குட் ஃப்ரைடேன்னு சொல்ல நல்ல வெள்ளி, பாப்பா சொன்ன வெற்றியின் விடுதலையின் நாள், அப்படிதானே? Liberty, liberation, right. அப்போ ஒரு வெற்றியின் நாளாக தான் பார்க்கிறோம். அவர் பிறப்பே வெற்றி நாளாகவே இருந்திருக்குது. எதுக்காக தெரியுமா? உன்னை என்னையும் வெற்றி சிறப்பதற்கு, வெற்றியை கொண்டாடுவதற்கு அந்த ஆவியை பிதாவே உம்மிடத்தில் ஆவியை ஒப்புவிக்கிறாரா? அது பேர் என்ன ஆவி? தேவ. இப்போ தேவனுடைய ஆவி உங்களுக்குள் வாசமா இருக்குன்னு நீங்கள் அறியாதிருக்கிறீர்களா? அப்ப தேவனுடைய ஆவி நமக்குள் இருக்குது. அந்த ஆவி நமக்குள் இருக்கும்போது பாவம் செய்வியா? உன் சிலுவையில் அறையப்பட்டு இயேசு வைத்து சிந்திக்காமல் இருப்பையா? நீ சிந்திக்கலன்னா உன்ட தேவ ஆவி இல்லை. நீ என்ன வேணா பைபிள் வசனம் பேசலாம், என்ன வேணா ஜெபிக்கலாம், என்ன வேணா உபவாசம் இருக்கலாம், என்ன வேணா நீ உடை உடுத்திக்கலாம், வெள்ளை வெள்ளை போட்டுக்கலாம், என்ன வேணா கருதலாம். உனக்குள் தேவனுடைய ஆவி, கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்தவன் அல்ல. அப்போ பிதாட்ட ஒப்புவிக்கப்பட்ட ஆவி திரும்பி நம்மிடத்துல வந்திருக்கு. அதனால தான் சொன்னாரு, சதா நாட்கள் நான் உங்களோட கூட இருக்கிறேன்னு சொன்னாரு. ஆகையால அவர் என்ன செஞ்சாரு? காலம் நிறைவேறியது, தேவ திட்டம் நிறைவேறியது, எல்லாம் பினிஷ் பண்ணிட்டாரு. ஆகையால ஆண்டு சொன்னார், என் வேலை முடிஞ்சது, என் ஆவி உங்களிடத்துல ஒப்பு வைக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, நீ மனுஷனாய் மனுஷியா வாழும்படி உனக்கு ஒரு ஆவி கொடுக்கப்பட்டது. அந்த ஆவி யார் கொடுத்துருக்குற? உன் தேவனுக்கா? நீ நேசிக்கிறவனுக்கா? நேசிக்கிறவளுக்கா? உன் பிள்ளைக்கா? உலகத்துக்கா? உலக இச்சைக்கா? எது கொடுத்துக்கிறோம் ஆவிய? நம்ம ஆவி விரும்புதில்ல வாழ்றக்கு, பணத்துக்கா? எதுக்கு கொடுத்துருக்குறோம்? சிந்திச்சு பாருங்க. உன் ஆவி எங்க இருக்கிறது? அதான் சொல்றாரு, உன் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே உன் இருதயம். இருதயம். அப்போ உன் பொக்கிஷம் யாரு? இயேசு கிறிஸ்துவா இருந்துச்சுன்னா உன் இருதயம் எங்க இருக்கு? கிறிஸ்துவ இயேசு கிறிஸ்துவோடு இருக்கும். ஆகையால இந்த நாட்களிலே மரணத்தை ஜெயமெடுத்த இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து சொல்லி, இயேசு மரணத்தை ஜெயித்தார், பிதாவிட்ட ஆவி கொடுத்தார். மூணு நாள் கழிச்சு கொடுங்க ஆண்டவரே, மறுபடியும் நான் வரணும்னு சொல்லி ஆவியை பெற்றுக்கொண்டார். இந்த ஆவியை கொடுக்கவும் எடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு சொன்னவர். வர மூன்றாம் நாளிலே தன் ஜீவனோடு எழுந்திருப்பார். அதே உயிர்த்தெழுந்த ஞாயிறா இருக்கும். ஆகிய கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம செபிப்போம்.